வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஆல்ட்ராஸ் ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, Thoothukudi number. வண்டியை பாருங்க நண்பா, தெளிவா அருமையா சூப்பரா இருக்கு நண்பா. ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு நண்பா வண்டி. வண்டி கலரை பாருங்க நண்பா, தங்க கலர் நண்பா. நண்பா, தங்கமும் விலை ஏறிக்கிட்டே இருக்கு, வண்டிகளின் விலையும் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம இந்த வண்டியை ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுக்க போகிறோம் நண்பா. வண்டியை பாருங்க, வண்டியில் வந்து பாருங்க நண்பா. A B S, airbag, music system, reverse camera, reverse sensor எல்லாம் வந்துடுது நண்பா. என்ன வேணுமோ எல்லாமே இருக்கு நண்பா. வண்டியோடைய ஓட்டங்களை பாருங்க நண்பா, வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு நண்பா. கம்பெனி சர்வீஸ் தான் நண்பா, கம்பெனி ரெக்கார்டு தான், செக் பண்ணிக்கலாம். வண்டி அருமையாக சூப்பராக இருக்கு நண்பா. இன்சூரன்ஸ் லைவாக இருக்கு நண்பா. பாருங்க, லெதர் சீட்லாம் போட்டு அருமையாக வச்சிருக்காப்புல. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருது நண்பா. டயர் ஒரு எண்பது பர்சன்டேஜ் கிட்ட வந்தது நண்பா. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்ச ரூபாய் தான் நம்ம கேட்குறோம் நண்பா. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நம்ம வண்டியை முடிச்சுக்கலாம் நண்பா. வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வரணும் நண்பா. கண்டிப்பாக திருநெல்வேலி வாங்க, வண்டியை எடுத்துக்கிட்டு போங்க நண்பா. நண்பா, போனால் வராது, வந்தால் கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் வேகமாக வரணும். வாங்க நண்பா. நண்பா, மேலும் இது போல் பல வண்டிகள் நம்மக்கிட்ட உள்ளன நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க செஞ்சு வச்சுக்கோங்க நண்பா. உங்களுக்கு தேவையான வண்டிகளை எடுத்துக்கிட்டு போகலாம் நண்பா. வண்டி டயர்லாம் பாருங்கள், இன்ஜினை பாருங்கள், அருமையாக இருக்குது நண்பா. நண்பா, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருமையான வண்டிகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.